Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னுடைய சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். மதியானம் வரைக்கும் என்னோடய சண்டே எப்படி போச்சுன்னு. நான் காலையிலே எந்திரிச்சது பார்த்தீங்கன்னா லேட்டுங்க ரொம்ப. ஏன்னு பார்த்தா அலாரம் வந்து சதி பண்ணிருச்சுங்க. அலாரம் அடிச்சிச்சு ஃபைவ் தேர்ட்டி போல். நான் சார்ஜ் போட்டுட்டு திருப்பி பார்க்குறக்குள்ளே நல்லா அசந்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்க்கையில சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. தம்பியை வந்து நான் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் கிளப்பணுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் முன்னாடி நாளே பிளான் பண்ணி வச்சுருந்தேன், பீக்கங்காய் வச்சு இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணுவோம், தேங்காய் சீல் மஞ்சள் சீரகம் அரைச்சி ஊற்றி அப்படின்னுட்டு. ஆனால் அந்த இதை பீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ சரின்னு பீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இங்கே தாங்க எனக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இருந்துச்சு. அந்த பீக்கங்காயில் பார்த்தீங்கன்னா பாதி காய் வந்து கொஞ்சம் அடிப்பட்ட மணிக்கே இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் உரிக்க உரிக்க பார்த்தீங்கன்னா தோல் தான் அதிகமாக வந்துச்சு. பீக்கங்காய் வந்துட்டு சதை வந்து கம்மியாக இருந்துச்சுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா நெக்ஸ்ட்டு சண்டேன்றதுனால நான்வெஜ் எடுப்போம். நான் வந்து காய்கறியுமே வந்துட்டு ம ஞாயிற்றுக்கிழமை போல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வேறு காயுமே வீட்டில் இல்லை. எனக்கு என்ன செய்யனே தெரியலை. சடனாக வந்து எது எப்படி எனக்கு ஞாபகம் வந்துச்சுனே தெரிலங்க. ஒரு த்ரீ டேஸுக்கு முன்னாடி தான் யூடியூப் வந்து சடனாக பார்க்க போயில அவங்க வந்து பீக்கங்காய் தோல் வச்சு ஏதோ ஒரு துவையல் மாதிரி பண்ணியிருந்தாங்க. எனக்கு டக்குன்னு எனக்கு அதுதாங்க ஞாபகம் வந்துச்சு. சரி இவ்வளோ தோல் இருக்கே, காயை காட்டிலும் தோல் தான் அதிகமாக இருந்துச்சு. அதனால் சரி அதை வச்சு ஏதாவது துவையல் மாதிரி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ரீகேப் பண்ணி அந்த வீடியோவையும் ஒரு டைம் போய் பார்த்துட்டு பார்த்தா அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் தக்காளி சட்னிக்கு வதக்குறதே தான் அதே மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தனால டக்குன்னு நம்ம களத்தில் இறங்கியாச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்ம மூளை டக்குன்னு இப்படி ஒரு கிளிக் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நானே ஷாக் ஆகிட்டேங்க. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது சட்டன் பீரியடில் அது வேகமாக நான் அதை செஞ்சேன். ரொம்ப சொதப்பலாக தாங்க பண்ணேன் நான். எனக்கு ஐயோ என்ன காயறதுக்குள்ளே உளுந்து தூக்கி போட்டுட்டேன். அவசரத்துக்கு அண்டாக்குள்ளே கைவிட்டாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஓடாதுன்றது மாதிரி தாங்க அந்த டே எனக்கு போச்சு. அந்த டே வந்து எனக்கு அப்படி தான் போச்சு. உளுந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் நார்மலாக சட்னி பண்ணும்போது உளுந்தை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிருவேன். அன்றைக்கி என்னமோ நான் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு டப்பு டப்புன்னு என்ன லேட் ஆகிட்டனால எனக்கு என்ன செய்யணும் அப்படின்றதே எனக்கு தெரியலை. ஸோ எப்பயும் போல் சட்னியை ஏதோ ஒரு வழியாக நான் வதக்கி எடுத்து முடிச்சிட்டேன். ஆறுறதுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா தம்பிக்குமே வந்துட்டு ஏன்னா ஆறணும். அந்த டைம் பார்த்திங்கன்னா கரண்ட் வேறு இடையில எனக்கு போயிடுச்சுங்க. அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு ஒரே சோதனை மேலே சோதனையாக நடந்துச்சு. கடவுளே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு எனக்கு முக்கியமான ஒரு டெஸ்ட் இருந்தனால என்னால் லீவுமே போட முடியலை. இல்லாட்டி நான் லீவ் போட்டிருப்பேன். இந்த இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லேசாக வந்து நான் புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். அவங்க வந்து தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் புளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். கம்மியான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் சாப்பாடுமே வச்சுட்டேன். ஒரு ஆளுக்கு தே ரெண்டு மூணு ஆளுக்கு தேவையான அளவு சாப்பாடு வச்சுட்டு குக்கரில் தான் நான் அன்றைக்கி வந்து எமர்ஜென்சின்றதுனால குக்கரில் சாப்பாடு வச்சுருந்தேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தோசை ஊற்றணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். இட்லி இட்லி ஊற்றலாம்னு நினச்சிருந்தேன். மாவு வந்து கொஞ்சம் புளிப்பாயிருச்சு. சரி நம்ம இந்நேரம் இட்லி பாத்திரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்னா வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க.
தோசை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு காம்போவாகவே இந்த துவையலாகவே நம்ம வச்சுக்கிறோம், நம்ம தான் துவையல் தானே மேக் பண்ணுறோம், அதே வச்சுக்கிட்டா ஒரு வேலையாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த துவையலை வந்து சாதத்தில் லேசாக நல்லெண்ணெய் நெய் இந்த மாதிரிக்கு விட்டு பெரட்டிட்டு முட்டை முட்டை மணிக்கே இது பண்ணிடலான்னு பார்த்தா வீட்டில் முட்டையுமே இல்லைங்க, முட்டையும் தீர்ந்து போச்சு. என்னடா இன்றைக்கி ஒரே சோதனையாக நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பக்க போய் கடையில் பக்கத்தில் தான் இருக்குது, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். போய் கடையில் பார்த்தா கடைக்காரவங்களும் இன்றைக்கி எங்கேயோ வெளியில் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது, சாப்பிட கொடுத்துட்டு போய் பக்கத்தில் தான் என்னோடய சிஸ்டர் இன்லா வீடு இருக்குது. அங்கே போய் சரி ஒரு ரெண்டு முட்டையை வாங்கி அவனுக்கு ஊற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் இவன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு தம்பிக்கு தோசை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சரிடா தம்பி இதை சாப்பிட்டுக்கிறடா, பக்கத்தில் போய் எங்கள் நாத்தனார் வீட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன், ஒரு ரெண்டு முட்டை பக்கம் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து அடை ஊற்றியும் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி காலையில் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நடந்திருக்குங்களா? எனக்கு இது நிறைய டைம் நடந்திருக்குங்க. பட் இன்றைக்கி தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை விட மோசமாலாம் என்னோடய டேஸ் போயிருக்குது. எல்லாமே அன்றைக்கி தடங்களாகவே நடக்கும். நம்ம பதட்டத்துலையோ என்னவோ அதனாலே எனக்கு தெரியல. நான் ஆனால் வெல் பிளானில் தான் இருப்பேன். இந்த மாதிரி நம்ம என்ன தான் ஒரு பிளானில் இருந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள் எல்லார் வாழ்க்கையிலையுமே நடக்கும். உங்களோட அனுபவம் இதில் எப்படி என்னன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தம்பிக்கு வந்து பேக் பண்ணுறதுக்காக சாதம் வந்து ரெடி பண்ணி அதை லேசாக வந்து நல்லெண்ணெய் தான் எண்ணெய் விட்டுட்டு அதை சாப்பாடு ப்ரிப்பேருக்காக கட்டணுன்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு வந்து சூப்பரான அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே பார்த்தீங்கன்னா நான் எந்திரிச்சது எந்திரிக்கலை, தூங்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டது மாதிரிக்கே இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழு மணி பக்கம் கிட்ட தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நான் தம்பிக்கு பேக் பண்ணிட்டே ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டேன் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். பார்த்தா நான் கட்டிலே தாங்க இன்னும் தூங்கிட்டு இருந்தேன். ரொம்ப அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயத்தில் எந்திரிச்சு அவசர அவசரமாக தயிர் சாதத்தை மேக் பண்ணி, சம்மர் சீசன்னால ஈஸியாக தயிர் சாதம் மேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் தயிர் சாதம் புளியோதரை ஏன் மேக் பண்ணல, ஏற்கனவே குளிர் நேரமாக இருக்குது, பிள்ளைங்களுக்கு வந்து அதை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்றதுனால தான் நான் மேக் பண்ணலை. தம்பியை ஒரு வழியாக ஸ்கூல்லையும் போய் நான் விட்டாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சுங்க. சரி வெயில் அடிக்கும் போதே துணியெல்லாம் அலசி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் வெயில் அடிக்கும் போதே அலசிட்டேன். மெ வீட்டுக்கு வந்து மிளகா வத்தல் அரைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தனால சரி வத்தலும் மஞ்சளும் அதையும் காய வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சுட்டேன். தம்பி வந்து ரெண்டு மணி வாக்கில் வீட்டுக்கு வந்துட்டான். பால்வாடி விட்டுட்டு அவனுக்கு ஸ்நாக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. அப்போ பப்பாயா தான் கொடுத்துருந்தேன் ஸ்நாக்கு. இந்த மாதிரி தாங்க இந்த டே போச்சு. Thanks for வாட்சிங்.